Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சொந்த வீடு கனவு நனவாக 9 செவ்வாய்க்கிழமை முருகரை இப்படி விரதம் இருந்து வழிபடுங்கள். 9 வாரத்தில் நிச்சயம் சொந்த வீடு அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நினைத்தவுடன் எல்லோருக்கும் அந்த சொந்த வீடு அப்படின்றது அமையாது. சொந்த வீட்டில் வாழும் பாக்கியம் பெறணும் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அருளும் செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானின் அருள் கடாட்சமும் கண்டிப்பாக வேண்டும். இவர்கள் இருவரும் மனது வைத்தால்தான் ஒருவர் சொந்த வீட்டில் வசிக்க முடியும். செவ்வாயின் அருளும் முருகப்பெருமானின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்க 9 வாரத்தில் சொந்த வீடு அமைய இந்த செவ்வாய்க்கிழமை முருகரின் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்தாலே போதும். இந்த 9 வாரத்திற்குள் நிச்சயமாக உங்கள் சொந்த வீடு கனவு நனவாகும். அந்த முயற்சியைவாது நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் சொந்த வீட்டில் பால் காய்ச்சி குடியேற முடியும். அது என்ன பரிகாரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே சொந்த வீடு அப்படின்ற ஆசை இல்லாதவர்கள் இருக்கவே முடியாது. மனிதராய் பிறந்தால் நமக்கென்று ஒரு சிறு வலையானாலும் எலி வலையாக ஒரு சின்ன வீடு நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைப்போம். ஏன்னா நம்ம படுகின்ற அந்த தினம் தினம் சந்திக்கக்கூடிய அவமானங்கள், அந்த ஒரு வீட்டு ஓனர், ஹவுஸ் ஓனர்கிட்ட நம்ம படுற அந்த கஷ்டங்கள், இதெல்லாம் நம்மளை மேலும் மேலும் எப்படியாவது நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு நம்ம கட்டி குடியேறி நிம்மதியாக அங்கே போய் நம்ம தூங்கணும். அப்போ தான் நமது வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, நம்ம எதையோ ஒரு சாதித்த அந்த திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். அது நம்ம கடன்பட்டு வாங்குகிறோமோ எப்படி வாங்குகிறோமோ, நம்மளுக்காக ஒரு வீடு, நம்மளை யாரும் அங்கே கேள்வி கேட்க மாட்டாங்க. நாம் சுதந்திரமாக இஷ்டப்பட்ட மாதிரி அந்த வீட்டில் வசிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நினைப்பு எல்லோருக்குமே, வாடகை வீட்டில் இருக்கும் எல்லோருக்குமே இருக்கும். அவர்கள் எல்லோரும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது முருகப்பெருமானை நாம் வழிபடுகின்றோம். விரதம் இருந்து நீங்கள் 9 வாரம் வழிபட்டாலே அந்த சொந்த வீடு அப்படின்றது கிடைக்கும். சொந்த வீடு கிடைக்கணும் அப்படின்றதுக்கு மட்டும் கிடையாது, பூர்வீக வீடு உங்களுக்கு வராமல் வேறு யாராவது அதை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க, அல்லது அந்த பூர்வீக வீடு வருவதற்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்களும் இந்த பரிகாரத்தை, இந்த வழிபாட்டை செஞ்சு முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். நிச்சயமாக 9 வாரத்திற்குள் அந்த பூர்வீக வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அதுவும் உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். இப்போது நீங்கள் செவ்வாய்க்கிழமை, முதல் செவ்வாய்க்கிழமை காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் நினைத்து பூஜை அறையில் நெய் தீபம், ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி உங்கள் விரதத்தை, முதல் வார விரதத்தை ஆரம்பிக்கணும். இது பார்த்திங்கன்னா காலையில் நீங்கள் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் விரதம் இருக்க வேண்டும். காலையில் குளிச்சுட்டு தீபம் ஏற்றி முருகரை வணங்கிவிட்டு அருகில் உங்களுக்கு முருகர் கோவில் இருந்துச்சு அப்படின்னா அங்கு சென்று அங்கு ஒரு முறை முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு நீங்கள் ஒரு 5 நிமிடம் அமர்ந்து விட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. அதே போல் நீங்கள் மாலையிலும் இதே மாதிரி அருகில் முருகர் கோவில் இருந்துச்சுன்னா அங்கே போய் ஒரு 6 அகல் தீபம், அதாவது நாம் முருகர் அப்படின்னாலே 6 அகல் விளக்கு, 6 தீபம் வந்து ஏற்ற வேண்டும். ஆறையும் நெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு. அப்படி நெய் தீபம் உங்களால் ஏற்ற முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரு தீபமாவது அதில் நெய் தீபம் ஏற்றிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய 5 அகல் விளக்கையும் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து மாலையில் விளக்கேற்றி வழிபடணும். அதாவது கோவிலில் நான் சொல்லிகிட்ருக்கேன். அது கூடவே செவ்வரளி மலர் வாங்கி நீங்கள் முருகப்பெருமானுக்கு வந்து சாற்றி வழிபட வேண்டும். அருகில் வந்து முருகர் ஆலயம் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வீட்டிலேயே முருகருக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். அதாவது காலையும் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு விட்டு மாலை வந்து வெற்றிலை தீபமாக ஏற்றி வழிபடுங்கள். கோவிலுக்கு போக முடியலை அப்படின்ற கவலை உங்களுக்கு வேண்டாம். இந்த பரிகாரம், அதாவது இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி நீங்கள் விரதமாக இருந்து வழிபட்டாலுமே உங்களுக்கு சொந்த வீடு பாக்கியம் அந்த 9 வாரத்தில் கண்டிப்பாக கிடைத்துவிடும். ஏதாவது ஒரு வாரம் கண்டிப்பாக நீங்கள் கோவிலுக்கும் சென்று வழிபடுங்கள். அதே போல் நீங்கள் அன்று முழுவதும் உணவு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு தண்ணீர் ஆகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். பசியை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் பால், ஜூஸ் அந்த மாதிரியான தண்ணீர் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை நான் வந்து என்னால் பசியை வந்து தாங்க முடியும் அப்படின்றவங்க ஒரே ஒரு முறை பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு விட்டு நீங்கள் வந்து விரதமாக இருந்து அந்த வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை மாலை 6 to 7க்குள் நீங்கள் வந்து ஏற்றிவிட வேண்டும். நீங்கள் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி முருகரை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய அந்த சொந்த வீடுல இருக்கக்கூடிய பிரச்சனை, சொந்த வீடு ஆசையை வந்து முருகப்பெருமானிடம் வச்சு வணங்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா உணவு வந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். கோவிலுக்கு செல்பவர்கள் கோவிலில் போய் வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் சரி, அல்லது அந்த 6 அகல் தீபம் ஏற்றினாலும் சரி, வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். நிச்சயமாக அந்த மாலை விளக்கு ஏற்றி முடிக்கும் வரை நீங்கள் திட உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. காலையும் மதியமும் வந்து விரதமாக இருக்க வேண்டும். இரவு கூட நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கொள்ளலாம் இந்த தீபம் ஏற்றிவிட்டு. இது மாதிரி நீங்கள் 9 வாரங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே வாங்க. 9 வாரத்திற்குள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக அந்த வீடு சம்பந்தமாக கிடைக்கும். அது வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை போடலாம், அல்லது வீடு வாங்குவதற்கு ஏதாவது ஒரு அட்வான்ஸ் வந்து கொடுப்பீங்க. பூர்வீக வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து பேச்சுவார்த்தை, சமரச முயற்சிகள் வந்து வரலாம். கண்டிப்பாக இது வந்து நடக்கும். சொந்த வீடு ஆசை இருப்பவர்கள் இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். 9 வாரம் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வணங்கி எளிமையாக விரதம் இருந்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். நிச்சயமாக உங்கள் சொந்த வீடு கனவு 9 வாரத்தில் கண்டிப்பாக நிறைவேறும். மிக மிக எளிய ஒரு விரத வழிபாட்டு முறைதான். இடையில நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் முருகா போற்றி அப்படின்ற அந்த முருகர் நாமத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். இது மாதிரி நீங்கள் விரதம் இருந்து செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வணங்குவதன் மூலம் செவ்வாய் கிரகத்தால் உங்களுக்கு சொந்த வீடு வருவதில் சிக்கல் இருந்தாலும் அதுவும் வந்து நீங்கிவிடும்.
ஒரு அற்புதமான பரிகாரம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொந்த வீடு கிடைப்பது உறுதி. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.